ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay, fine. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து பாப்பா பர்த்டே வருது. ஸோ அதான் ஷாப்பிங் போகலான்னு கிளம்பிட்டோம். ஸோ எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கரணையில் உள்ள ஜெயச்சந்திரன் தானே போனோம். எப்போதுமே அங்கே தான் போவோம். எனக்கு அங்கே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கிட்ஸுக்கு நிறையா கலெக்ஷன் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் நிறையா இருக்குது. ஸோ அங்கே வந்து நான் நல்லா எடுக்கலாம். ஸோ மற்ற கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குது என்னென்னு தெரியல. நான் பாப்பாவுக்கு எல்லா ட்ரெஸ்ஸுமே அங்கே தான் எடுப்பேன். ஸோ நல்லாயிருக்கும். ஸோ நீங்களே யாராவது கிட்ஸுக்கு எடுக்கிற மாதிரி ஒரு சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய்ட்டு ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும்.
ஸோ உண்மையிலே.
ப்ரைஸுமே வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்குது. ஓகே ஓகேங்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப காஸ்ட்லி அப்படிலாம் சொல்ல முடியாது. உண்மையிலே நல்லாயிருக்கு, போய்ட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் ட்ரெஸ் எடுத்து ரொம்ப டயர்டாகிட்டீங்க அப்படின்னா கூட கிரவுண்ட் ஃப்ளோரில் ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ அங்கேயே ஃபுட்டு இருக்குது, ஸ்நாக்ஸ் இருக்குது. ஸோ சாப்பிட்டு சாப்பிட்டு நீங்கள் போய்ட்டு நல்லா ஷாப்பிங் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ ஒரு டைம் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள்.
இல்லை, எந்த ரூமும் அந்த கலர்.
ஓகே, அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி போய்ட்டு ஷாப் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டூ டேஸ் கழிச்சு போனோம்னா நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ நிறைய வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த கலெக்ஷன் எதுவுமே இருக்காது. ஸோ அந்தளவுக்கு கலெக்ஷன் நிறையாவே இருக்குது. ரொம்ப யூனிக்காகவும் இருக்குது. க்யூட் க்யூட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப, அந்த பேபிக்கெல்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, சூப்பராக இருக்கும்.
இதில் ரேட் எவ்வளோ சிஸ்டர்?
சாந்தி, இங்க வா.
பரிசோதனை உங்கள் பார்வையை பிரகாசமாக்குங்கள். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, உங்கள் கண்களின் நலன் எங்களுக்கு முக்கியம்.
எவ்வளோ போட்டாங்க?
எங்கள் வணிக வளாகத்தின் இரண்டாம் தளத்தில் அமைந்துள்ள கண்ணாடியகத்தில் அனுபவம் வாய்ந்த கண் வல்லுநர்களால் முற்றிலும் இலவசமாக கண் பரிசோதனை நடைபெறுகிறது என்பதை.
ஸோ ட்ரெஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஓகே ஸ்லிப்பர்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். ஸோ ஸ்லிப்பர்ஸுமே அங்கே நிறைய கலெக்ஷன் இருந்தது. ரொம்ப யூனிக்காகவும் இருந்தது, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. ஸோ எதை எடுக்கிறதுனே தெரியல, ரொம்ப அழகாக இருந்தது ஸ்லிப்பர்ஸ்லாம். ஸோ அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக உள்ள செப்பல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் மீடியமான உள்ள ஸ்லிப்பர்ஸ்லாம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் க சூப்பராக இருக்கும் உண்மையிலே. நீங்கள் ஒரு டைம் போய்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ யா யார் யாரெல்லாம் அங்கே ஷாப் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஸ்டீல் செக்ஷன்ல இருந்து எக்ஸ்சேஞ்ச் வரும்.
எதுவும் தொடக்கூடாது இல்மா, இங்கிட்டு வா, எப்படி வா, போ. ஆ சரி போ.